ஏப்ரல் 3ஆம் தேதியாகி இன்றைக்கு Thalaivar 166 திரைப்படத்தினுடைய போட்டோ ஷூட் நடைபெற்றது அப்படின்ட்டு இன்று காலையிலேயே நம்ம ஒரு அப்டேட் கொடுத்திருந்தோம். சற்று முன்பு அதுக்கான சூப்பரான வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க காஸ்டியூம் டிசைனர் ஆகிய நிஹாரிகா பசன்கான் அவர்கள். சூப்பர் ஸ்டார் இந்த போட்டோ ஷூட்ல பயன்படுத்தின காஸ்டியூம் என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் காமிச்சிருக்காங்க. இந்த வீடியோவில் இவங்க பிளஸ் இவங்களுடைய அசிஸ்டன்ட்ஸ் எல்லாருடைய எக்ஸைட்மெண்ட்டை பார்க்கும்போதே நம்மளால நல்லாவே புரிஞ்சுக்க முடியும். சூப்பர் ஸ்டாருடைய லுக்கும் சரி, இந்த போட்டோ ஷூட்டும் சரி, பக்கா மாசா வந்திருக்கு அப்படின்ட்டு அந்த வீடியோ இப்போ சமூக வலைதளங்கள் ரொம்ப வைரலாக பரவிட்டு இருக்கு. நீங்களும் அந்த வீடியோ இப்போ பாருங்க. இந்த வீடியோ தான் இப்போ சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக பரவிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சூப்பர் ஸ்டாருடைய லுக் அப்படிங்கிறது பக்கா மரண மாசா இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாகவே இவங்களுடைய இந்த எக்ஸைட்மெண்ட் மூலமாகவே நமக்கு ரொம்பவும் சிம்பிளாக எளிமையாக உணர்த்திட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது தவிர நிறைய காஸ்டியூம்ஸை பயன்படுத்தியிருக்காங்க இந்த ஃபோட்டோ ஷூட்டில். அதில் ஒரு காஸ்டியூம் மட்டும்தான் காமிச்சிருக்காங்க, ஒரு பிளாக் கலர் காஸ்டியூம். அது தவிர சூப்பர் ஸ்டார் செம்ம எனர்ஜியோடு இருக்காங்க அப்படிங்கிறத சமீப காலங்களில் வெளிவந்த ஃபோட்டோஸ் மூலமாக நம்மளால நல்லாவே புரிஞ்சுக்க முடியும். அதுலேயும் இந்த ஃபோட்டோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பனியன் ஒன்று போட்டுட்டு சூப்பர் ஸ்டார் ஒரு ஃபோட்டோ போஸ்ட் கொடுத்துருப்பாங்க. சாதாரணமாக எடுக்கப்பட்ட ஒரு ஃபோட்டோ தான் அது, ஒரு மொபைல் எடுக்கப்பட்ட ஃபோட்டோ தான். இதுலேயே சூப்பர் ஸ்டார் எந்த அளவுக்கு ஒரு புத்துணர்ச்சியோட ஒரு எனர்ஜியோட இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால நல்லாவே புரிஞ்சுக்க முடியும். இது ஒரு சாதாரண ஒரு ஆஃப் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய விஷயம் தான். இதுவே ஆன் ஸ்க்ரீன் படத்துக்காக நடக்கக்கூடிய ஃபோட்டோ ஷூட் அப்படின்னா இதை விட எப்படி ஒரு சூப்பரான போஸ்ட்லாம் கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறது ரசிகர்களுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. அது எல்லாத்துக்குமான விடை அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் ஆகிற நாள்ல எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன, இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுடைய எதிர்பார்ப்பு எவ்வளவு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி எல்லா அப்டேட்ஸ் பிளஸ் தகவல்களையும் நீங்கள் உடனுக்குடன் பெறணும்னா மறக்காம தமிழ் பேழையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு பெல் சிம்ல கிளிக் பண்ணுங்க. பல்வேறு வீடியோக்களை தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.